இந்தியாவில் முதல் முறையாக சாதிய வன்கொடுமைகளை எதிர்த்த காரணத்திற்காக உயிர் தியாகம் செய்தவர் தியாகி இம்மான் அகர்னார் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி அவர் ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் படுகொலை செய்யப்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் பல்வேறு விதமான அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் சந்தித்து வந்த தென் தமிழகத்தில் குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் கடலாடி கமுதி பகுதியில் நிலவிய மிதமஞ்சிய அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் எதிர்த்து குரல் கொடுத்தவர் அவர் அவருடைய நினைவாக அவர் மரணமேதிய செப்டம்பர் பதினொன்றாம் தேதியை மனித உரிமை மீட்பு நாளாக தொடர்ந்து புதிய தமிழக கட்சியின் சார்பாக நாங்கள் கடந்த முப்பத்தி நான்கு வருடங்களாக அனுசரித்து வருகிறோம் துவக்கத்தில் இந்த நிகழ்ச்சி மிக குறைவான மக்கள் மட்டுமே கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியாக இருந்தது ஆனால் இப்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சிகளும் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய நிகழ்ச்சியாக பரிணமித்திருக்கிறது எனவே இந்த நிகழ்ச்சியை தமிழகத்து சென்னை மற்றும் பல்வேறு பகுதிகளிலிருந்து இருந்து அகில இந்தியாவில் கூட ச தலைவர்கள் வருகிறார்கள் எனவே அவர்களெல்லாம் அந்த நிகழ்ச்சியில் சிரமமல்லாமல் கலந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த ஆண்டு புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக புதிய தமிழகம் கட்சியின் ராமநாதர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாலுசாமி அவருடைய தலைமையில் நூற்றி ஐம்பது பேர் கொண்ட கமிட்டி நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த கமிட்டி என்னுடைய உறுப்பினர்கள் வரக்கூடிய செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி பரமக்குடி வரக்கூடிய அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்கள் சமுதாயத்தினுடைய தலைவர்களை வரவேற்று சிரமமில்லாமல் என்று சொன்னால் அந்த நாள் பல லட்சக்கணக்கான ஏறக்குறைய பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் அங்கே குழுமுகிறார்கள் எனவே எந்த தலைவர்களுக்கும் சிரமமில்லாமல் அவர்கள் வரவேற்று அந்த நிகழ்ச்சிக்கு அழைத்து சென்று அவர்களை வழியனுப்புகின்ற வரையிலும் இந்த பணியை மேற்கொள்வார்கள் எனவே அதே போல் அங்கு இந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைப்பதற்காக பரமக்குடியில் செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்தே இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது எனவே தமிழ்நாட்டிற்குரிய அனைத்து அரசியல் கட்சிகளும் புதிய தமிழக கட்சியினுடைய இந்த ஒருங்கிணைப்பு கமிட்டி தொடர்பு கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் தமிழ்நாட்டில் பல்லாயிரக்கணக்கான அரசனுடைய கட்டுப்பாட்டின் கீழ் அறநிலையத்தின் கீழ் கோயில்கள் இருக்கின்றன அவைகள் பெரிய கோயில்கள் முதல் சிறிய கோயில்கள் இருக்கின்றன ஏறக்குறைய முப்பத்தி மூன்றாயிரம் கோயில்கள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கிறது இந்த கோவில்கள் அறந தமிழ்நாட்டினுடைய அரசனுடைய கட்டுப்பாடு அல்லது அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டிற்குரிய கோயில்களை எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் என்ற ஒரு நிர்வாகியின் மூலமாக நிர்வகித்து வருகிறார் இந்த கோவிலுக்கு சொந்தமான ஏறக்குறைய ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட ஏக்க நிலங்கள் பல்வேறு தனி நபர்களிடத்திலே சட்டவிரோதமாக இருக்கின்றன அவற்றை எல்லாம் மீட்க வேண்டும் என்று தொடர்ந்து கொல் கொடுத்து வருகிறோம் உயர்நீதிமன்றங்களும் அதை வலியுறுத்தியிருக்கின்றன அமைச்சர் சேகர் சேகர்பாபா அவர்கள் சில நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார் எனினும் கூட பல கோயில்கள் அதிகமாக வருமான வருமானம் வரக்கூடிய பல கோயில்களில் வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஊழல்கள் நடைபெறுகின்றன குறிப்பாக கடந்த இரண்டு வருடத்தில் தமிழ்நாட்டில் அரங்கு அதாவது அரண்மையத்திற்கு கட்டுப்பட்ட பல கோவில்களில் இருந்து ஒரு கோவிலில் இருபது பேர் முதல் நூறு பேர் வரையிலும் பணி நியமனம் செய்திருக்கிறார்கள் அந்த பணி நியமனங்கள் சட்டபூர்வமாக நடைபெறவில்லை ஆளுங்கட்சிக்கு வேண்டியவர்களுக்கு மட்டுமே அந்த பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த பதவிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன குறிப்பாக வந்து சாத்தூர் தாலுக்காவில் இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் அது தென்தமிழகத்திலே மிக பிரசித்தி பெற்ற ஒரு தெய்வ வழிபாடு கொண்ட அந்த பகுதி அது அந்த கோவில் வந்து இருக்கன்குடி அதனுடைய ஊராட்சிக்கு உட்பட்டிருக்கிறது ஆனால் திடீரென்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு அந்த ஊராட்சியை அருகாமல் இருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்தினுடைய எல்லைக்குள் கொண்டு போய் சேர்த்த காரணத்தினால இப்பொழுது இரண்டு கிராம மக்களும் மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகியிருக்கிறது இது அந்த இருக்கங்குடி ஊராட்சி உயர் வழக்கு தொடுத்து விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இந்த எல்லை குறித்து வந்து இரண்டு வார காலத்துக்குள்ளாக அவர் அறிவிக்க வேண்டும் என்று கொடுத்து ஏறக்குறைய ஒரு வருடமாகிறது இன்று வரையிலும் அந்த எல்லை பிரச்சனை குறித்து தீர்வு காணவில்லை விட மிக முக்கியமானது இன்னொன்று அந்த கோவிலில் ராம்மூர்த்தி என்ற ஒரு பூசாரியே அரங்காவலராக மாறிட்டு ஏறக்குறைய ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள அதாவது அங்கே வரக்கூடிய பக்தர்கள் வந்து அந்த இருக்கன் முடியில் தன்னுடைய முடிகளை காணிக்கையாக செலுத்துவார்கள் மொட்டையடிப்பாங்க அது குறிப்பாக பெண்களுடைய முடியலெலாம் வந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் ரூபாய் வரையிலும் வந்து விலை போகுது அதுமாதிரி அந்த முடி கா காணிக்கையாக அளிக்கப்பட்ட அல்லது வந்து அது நேர்த்திக்கடனாக கொடுக்கப்பட்ட பல கோடி ஏழு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த முடி அதே போல் குண்டியலில் போடப்பட்டது தங்க தங்க நகைகள் வெள்ளி நகைகள் இதுபோல் வந்து ஒரு ஏழு கோடி ரூபாய்க்கு வேலை முறைகள் நடந்திருக்கு கடந்த நான்கு வருடங்களுக்கு முன்பு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு அதிகாரிகள் எல்லாம் சேர்ந்தே வந்து அது அந்த வழக்கை விடுதலை பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க ஒட்டு மொத்தத்தில் அதில் வந்து ஒரு ஆறு ப்ளஸ் ஒன்று ஒரு பதினோரு பேர் பரம்பரை அரங்காக ஒரே சாதியை சார்ந்திருக்கிறாங்க எதுக்கு சொல்லறேன்னா தமிழ்நாட்டில் அனைத்து சாதியரும் அர்ச்சகராகலாம் என்று ஒரு சட்டம் இரு இருக்கு ஈர்த்துகின்ற ஒரு அரசு அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் பல வருடங்களாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பூசாரி பணிக்காக வந்தவர்களே அரங்காவர்களாக மாறிக்கொண்டு அவர்களுக்கு யாருமே எந்த விதமான உத்தரவும் எந்த அரசும் கொடுக்கல ஆங்கில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தான் அது வந்து ஸ்டார்ட் ஆகுது அந்த இருபத்தி ஆறிலிருந்து எந்த அரசாங்கமும் அதிகாரபூர்வமாக அந்த ராமமூர்த்தி என்ற அந்த தலை பூசாரிக்கு உட்பட பதினோரு பேருக்கு யாருக்குமே அரசாணை வழங்காத போது அவர்களாகவே கோவில்களை ஆக்கிரமித்து கொண்டு இதுபோல் ஒரு மாதத்துக்கு ஒரு இருந்து ரெண்டு கோடி ரூபாய் அந்த கோவிலுக்கு வருமானம் வருகிறது இதை அப்படியே அபகரிக்கிறார்கள் இது வந்து இது சம்மந்தமாக வந்து ஒருத்தர் வழக்கு தொடுத்து அதில் சென்னை உயர் மதுரை கிளையில் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சு இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி எக்ஸாக்டாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதில் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா ஹை சின்ஸ் சின்ஸ் ரிப்போர்ட் த ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்ட் ஆறு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்ட்டு த கவர்மெண்ட் ஆ தமிழ்நாடு ரெப்ரஸண்ட் பை இட்ஸ் பிரின்சிபல் செக்ரட்டரி டூரிசம் கல்ச்சர் அண்ட் ரிலிஜியஸ் என்ரோல்மெண்ட் ஃபோர் சென்னை சீம்ஸ் டு இண்டிகேட் தட் ஆல்மோஸ்ட் ஆல் த ஹெரிடேஜ் ட்ரஸ்டிஸ் ஆஃப் திஸ் செட் டெம்பிள் ஆர் ஃபேஸிங் அலிகேஷன்ஸ் அந்த ட்ரஸ்டிஸ் அங்கே இருக்கக்கூடிய அத்தனை அந்த அலங்காவதற்குள் இருக்கக்கூடியவர்கள் பூசாரிகள் எல்லோருடைய மீதும் குற்றச்சாட்டு இருக்குது முறைகேடு இருக்குது தேர் செல் பி ஏ டைரக்ஷன் டு த ஃபஸ்ட் ரெஸ்பாண்ட் டு இனிஷியேட் அப்ராப்ரியட் ப்ரொசீடிங்ஸ் எகேன்ஸ் த அதர் ஹெரிட்டரி ட்ரஸ்டிஸ் மென்சன்ட் எபவ் அண்ட் ப்ரொசீட் இன் அக்கார்டன்ஸ் வித் லா இஃப் நாட் ஆல்ரெடி இனிஷியேட்டட் அகேன்ஸ் அதர் ஹெரிட்டரி ட்ரஸ்டீஸ் செப்பரேட்லி ஆர் ஜாயின்ட்லி ஆர் செக்ரியேட் டெப்பெண்டிங் ஆன் மெரிட்ஸ் ஆஃப் த கேஸ் வித் அ பீரியட் ஆஃப் த்ரீ மந்த்ஸ் ஃபோர் இந்த டேட்டா ரிசீவ் அது திஸ் ஆர்டர் அப்போது அந்த ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய அனைத்து அரங்காவலர்களும் தங்களை தாங்களே அரங்காமல் என்று அறிவித்துக்கொண்டு செயல்படக்கூடியவர்கள் பெரிய அளவுக்கு முறைகேட்டில் ஈடுபடுகிறார்கள் அவர்கள் மீது திருட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது அப்பீலில் இருக்குது இருந்தாலும் கூட இந்த ராமமூர்த்தி என்ற ஒரு நபர் உட்பட எல்லோருமே சட்டவிரோதமாக கோவிலை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார் இது வந்து உடனடியாக நம்முடைய இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அவர்கள் தலையிட்டு முதல்ல அந்த இருக்கன்குடி கோயில் அது வந்து அங்கே ஏழை எளிய மக்கள் லட்சக்கணக்கான மக்கள் வந்து நம்பிக்கையோடு அந்த கோயிலுக்கு வர்றாங்க அவர்கள் கடவுள் நம்பிக்கையோடு அளிக்கக்கூடிய அந்ததெல்லாமே இதுபோல திருடி கொண்டு போய்விடுகிறார்கள் அதனால் முதல்ல நே திருட்டு வழக்கில் சம்பந்தப்பட்டு முறைகேட்டில் ஈடுபடக்கூடிய அனைவரையுமே நீக்கிட்டு எல்லா சமுதாயத்திலேருந்து ஒரு சாதியை மட்டும் இருக்கிறது வந்து அது முதல்ல சட்டவிரோதம் அதாவது பராசக்தி படத்தில் என்ன வசனம் வரும் கோயில் கூடாது என்பது அல்ல கோயில் கொள்ளை கொடு கொடு கொடுமையானவர்களுடைய கூடாரமாக விடக்கூடாதுங்கிறது அதனுடைய ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா கொடியருடைய கூடாரமாக சாத்தூர் இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் கோவில் விளங்கி கொண்டிருக்கிறது எனவே இது வந்து உடனடியாக வந்து இவர்கள் பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு வலியுறுத்தி அதே போல் தமிழ்நாட்டில் பல கோயில்கள்லேயும் சட்டவிரோதமாக நியமி இங்கே வந்து ஐம்பத்தி நாலு பேரை நியமிச்சிக்கிறாங்க ஒருத்தரு கூட முறைப்படி இடஒதுக்கீட்டுடைய அடிப்படையில் தேர்வு செய்யப்படலை எனவே அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் அவர்களுக்கு முட்டாக நீக்கிட்டு ஒரு அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவர்களையும் மரங்கார போடணும் ஒரு ச நேர்மையான அதிகாரியின் மூலமாக என்னென்னலாம் முறைகேடுகள் நடக்குது அந்த வருமானம் எவ்வளவு அந்த சொத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து உடனடியாக கண்டுபிடிக்கணும் அது வலியுறுத்தி செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி எனது திறமையில் விருதுநகரில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது இது மாதிரி பல கோயில்களில் இப்படி வந்து முறைகேடுகள் நடக்கின்றன தமிழ்நாட்டில் வந்து நம்பிக்கை இருக்கக்கூடிய ஆன்மீக பெரியவர்கள் தங்களுடைய சொத்து சுகங்களையெல்லாம் கொண்டு வந்து தங்களுக்கு ஏதோ நேர்த்திக்கடன் அளிக்கிறார்கள் ஆனால் அதை இதே போல் வந்து அது அந்த அந்த கோயிலுக்கோ அல்லது வந்து நன்னாக்க நல்ல அறக்காவரியங்கள் காரியங்கள் செய்வதற்கு பதிலாக இந்த மாதிரி முறைகேட்டில் ஈடுபடுகிறார்கள் எல்லா கோயில்லையுமே ஆய்வு செய்யணும் முதல்ல இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலிருந்து இந்த கோயில்களிலோ நடக்கக்கூடிய ஊழல்கள் முறைகேடுகள் இந்த பரம்பரை அரங்காவல் என்று வைத்துக்கொண்டு செய்யக்கூடிய அடாவடிகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் எல்லா கோயிலுக்கும் ஒரு முன்னுதாரணம் இருக்கக்கூடிய வகையில் சாத்தூர் இருக்கக்கூடிய இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலில் தங்களை தாங்களே அதாவது அரங்காவர் பரம்பரை அரங்காவரம் அறிவித்து கொண்டிருக்கூடிய பதவி நீக்கம் செஞ்சுட்டு முன்னடியாக அதை வந்து அறநாத்துறையின் நேரடி கட்டுப்பாட்டிலும் அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அந்த கோவிலுக்கு அரங்காவராகக்கூடிய வகையில் நடவடிக்கை எடுக்குமாறு வரிகளுக்கு வந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்கிறோம் இல்லை விருதுநகர் இல்லைங்க விருதுநகர் முதற்கட்டம் விருதுநகரில் கேட்டீங்க அப்படி இல்லை தாழ்த்தப்பட்டவங்க தாழ்த்தப்படாதவங்கெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை ஒரு ஜனநாயகத்தினுடைய மிக முக்கியமான அம்சம் ஆணிவேரே தேர்தல் தான் அந்த தேர்தல் அப்படிங்கிறது இயந்திரத்தை பார்க்க முடியாது அது பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் வாக்களித்து தங்களுக்கு வேண்டியவர்களை தேர்ந்தெடுக்கிறது தான் அதுதான் வந்து ஜனநாயகத்தினுடைய அப்போது அந்த வாக்காளர்கள் அப்படிங்கிறவர்கள் தான் வந்து ஜனநாயகத்தினுடைய அனைத்து எல்லாருமாக இருக்கிறாங்க அவங்க தான் ஆள் நாளாக இருக்கிறாங்க அப்போது ஒரு தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய பிரதி பிரிதி லெஜிட்டுமெண்ட் சட்டபூர்வமான வாக்காளர்களால் தேர்ந்தெடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது வந்து ஜனநாயகத்துக்கு ஊறு விளைவிக்கும் அந்த வகையில் எலிஜிபிள் தகுதியானவர்கள் வந்து வாக்காளர்களாக விடுபட்டிருந்தாலும் தவறு தகுதியற்றவர்கள் வாக்காளராக சேர்க்கப்பட்டிருந்தாலும் தவறு ரெண்டுமே ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படி ஒருவேளை பீகாரில் யாரை அந்த மாதிரி வந்து நீக்கியிருந்தாலும் சரி அது அதுக்கு அது வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் என்று அந்த முத்திரை குத்த வேண்டிய அவசியம் இல்லை யாருடைய வாக்குகள் பறிபோயிருந்தாலும் அது வந்து அந்த தேர்தல் ஆணையம் அதை வந்து முறையாக அதை ஆய்வு பண்ணணும் அதற்கு காரணமானவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கும் அது அங்கே மட்டும் இல்லை இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இந்த மாதிரியெல்லாம் இருந்தது பல முறைகள் இருந்தது எலிஜிபிள் வாக்காளர்களை சேர்த்தாமெல்லாம் வச்சுருந்தாங்க அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு நாங்கள் வந்து நேராக எலெக்ஷன் கமிஷன் போய் அப்போ வந்து பெட்டிஷன் கொடுத்தோம் அதில் அது என்ன வேடிக்கைன்னா இந்த வாக்காளர் சேர்க்கக்கூடியது வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கேவலமாக இருக்கும் யார்டா பொறுப்புன்னு பார்த்தா ஒரு அங்கன்வாடி பொறுப்பாளர் தான் வந்து ஆஃபீஸராக இருப்பார் அது என்ன லட்சணத்தில் இருக்குன்னு பாரு முதல்ல இந்த மாதிரி முறைகேடுகள் தவிர்க்கப்படன்னு சொன்னால் நிரந்தரமான எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து ஒரு செட்டப் ஒரு அமைப்பு வேணுங்க இப்போ என்ன அது அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்டினுடைய அரசு இயந்திரங்களே தேர்தல் ஆணையமாகவும் நடிக்க வேண்டியிருக்கிறதுனால பயன்படுத்துறதுனால ஸ்டேட் கவர்மெண்டினுடைய கைக்கூலிகளாக அந்த அதிகாரிகள் மாறிவிட் ஒரு சத்துணவு அமைப்பாளர் அங்கன்வாடி அமைப்பாளர்கிட்ட வாக்காளர் சேர்ப்பு அவங்க தான் பூத்து பூத் ஆஃபீஸர் அப்போ ஆச்சரியம் போச்சு என்னங்க இவ்வளோ பெரிய இது வந்து ஜனநாயகத்தில் ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தொண்ணூத்தொம்பது எனக்கு தெரிஞ்சுதுங்க அப்போது ஒரு இந்தியாவினுடைய இந்தியா உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக நாடு சொல்லுவ நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்களை வைத்திருக்கக்கூடிய நாட்டில் வாக்காளர் சேர்க்கக்கூடியது நீக்கக்கூடிய பொறுப்பு யார் இருக்குதுன்னா ஒரு சத்துணவு அங்கன்வாடி அமைப்பாளர்கிட்ட கொடுத்த பிறகு அது எப்படி நேர்மையாக நடக்கும் எதிர்பார்க்க முடியும் நேர்மையாக இல்லை அது சரியாக நடக்கும் கூட எப்படி சொல்ல முடியும் அவங்க நான் அஞ்சாம் கிளாஸ் ஆறாம் கிளாஸ் படித்ததில் பெண்களை போடுறாங்க அவங்க இருக்கிற அது நான் ஒரு ஸ்டேட்டுன்னு சொல்ல எந்த அவன் ஒன்றிய செயலாளர் மாவட்ட செயலாளர் அமைச்சர் அவன் போய் மறுபடினா அங்கன்வாடியும் என்ன அதாவது ஊதுனா ஓடி போயிடுவாங்க அதனால் முதல்ல இந்த செட்டப்பே மாற்றணும் முதல்ல இது மாதிரி வந்து கீழே பேசிக்காக இந்த வாக்காளர் சேர்ப்பு நீக்கிறதுக்கு ஃபிக்ஸ் பண்ணுங்கள் ஒரு சரியான ஆஃபீஸர் பெர்மனெண்டாக நிரந்தரமாக ஃபிக்ஸ் பண்ணணும் தவிர இப்போ இன்றைக்கும் தேர்தல் எடுத்துக்கு இங்கே இருக்கிற ஆடியோ போடுறாங்க தாசில்தார் போடுறாங்க கலெக்டர் போடுறாங்க இதுதாங்க முறைகேட்டினுடைய தவறே ஆரம்பிக்குது அதனால இந்தியாவில் அதில் வந்து ஒரு மிகப்பெரிய சீர்த்துமே நடைபெறும் இங்கிலாந்து என்ன அவருடைய பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறேன் ஆனால் இதுவரையிலும் போனதெல்லாம் என்ன வெற்றி பெற்றிருக்குது அப்படிங்கிறத தெரியணுங்க அதாவது ஒரு முதலமைச்சர் இங்கிருந்து அதெல்லாம் போகிற துபாய் நாடுகளுக்கு போயிருந்தார் மற்ற நாடுகளுக்கெல்லாம் போகிறாங்க ஒரு மிக முக்கியமான நேரத்தில் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு போகிறபோது அந்த அந்நிய முதலீடுகள் எந்த அளவுக்கு தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு உதவுதுன்னு பார்க்கணும் இப்போ அதில் என்ன விஷயம்னா இந்த மாதிரி தொழிற்சாலைகள் வர்றதுன்னு நம்மளுக்கு பேர் இருக்கே தவிர அந்த தொழிற்சாலைகளில் உள்ளூர் மக்களுக்கு இவங்க வேலை கொடுக்கறதில்லை இப்போ தூத்துக்குடியில் நாங்கள் என்ன ஃபேஸ் பண்ணுறோன்னா போனால் அங்கே வந்து கட்டடம் கட்டுறதுக்கு லோக்கல் பீப்புளை பயன்படுத்துகிறாங்க துப்புரவு தொழிலுக்கு பயன்படுத்திக்கிறாங்க கடுமையான லாஜிஸ்டிக் ஒருக்கு கடுமையான தூக்கம் கடுமையான வேலைக்கு வந்து இவங்களை பயன்படுத்திக்கிறாங்க சூப்பர்வைசருக்கு மேலே போக சுற்றி என்ன சொன்னாலே வெளி ஸ்டேட்லேருந்து கொண்டு வந்துடுவாங்க கேரளா இருந்து கொண்டு வர்றாங்க ஆந்திரா இருந்து கொண்டு வராங்க அங்கேருந்து கொண்டு வராங்க நாட்டிலேருந்து வராங்க அப்போது தமிழ்நாட்டில் கொண்டு தமிழ்நாட்டுடைய மண்ணை கொடுக்குறோம் தமிழ்நாட்டுடைய நீரை கொடுக்குறோம் மின்சாரத்தை கொடுக்குறோம் அவங்களுக்கு எல்லாம் பல சலுகைகள் கொடுக்குறோம் வரிசல கொடுக்குறோம் ஆனால் தமிழ்நாட்டு வாசிகள் தூத்துக்குடினா தூத்துக்குடி எந்த பத்தி இருக்குதோ அந்த அந்த பற்றி சுற்றி இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது இல்லைங்க ஸோ நீங்கள் ஒரு நீங்கள் போய் எத்தனை கோடி கொண்டு வருங்கிறது இல்லை அது தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு பயன்படுதா இன்னைக்கு என்ன பிரச்சனைங்க அதாவது த நீங்கள் திருப்பூரில் பிரச்சனை என்ன கோயம்புத்தூரில் பிரச்சனை எல்லா இடத்துலையும் பிரச்சனை பீகாருக்காரர் தான் அங்கே எல்லாம் வரல இங்கே நூறுரூவா ச இங்கே வந்து ஐநூறுரூவா சம்பளம் வாங்கினா அவங்க முந்நூறுரூவா கொடுத்தானா முந்நூறுரூவாய்க்காக வந்து இவங்க வந்து வேற எடுக்கிறாங்க ஸோ ஆட்சியாளர்கள் நீங்கள் எவ்வளவு நிதி கொண்டு வரீங்கிறதெல்லாம் முக்கியமில்லை நீங்கள் கொண்டு வரக்கூடிய மூலமாக தமிழர்கள் தமிழ்நாட்டு மக்கள் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பல நடிகிறார்களா இல்லையாங்கிறது முக்கியம் ஆனால் அதுக்கு உத்தரவாதம் இருக்குதா இல்லையா அது உத்தரவாதம் இல்லாமல் நீங்கள் எத்தனை கோடி ரூபா கொண்டு வந்தாலும் கூட அது வந்து பிரயோஜனம் இல்லாமல் போயிடும் தூக்கி வீசிக்கிறாரு அப்படின்னு ஒருத்தர் அதே சமயம் பதிவு செய்கிறாங்க அதில் விஜய் முதல் இது பண்ணுறாங்க அடுத்தது பவுன்சரை ஆனால் இந்த நிலையில் வந்து இன்னொரு இளைஞர் வந்து அது அவரும் இல்லை நான் தான் அப்படின்ட்டு வீடியோவோட பதிவுறார் இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இது அந்த வழக்கு பதிவு செய்தது தவறாக இருந்துங்க இது ஒரு தவறான முன்னுதாரணம் போயிடும் ஆக்சுவலாக அவங்க தாவாக்கக்காரன் தான் வந்து வழ கொடுத்துருக்கணும் அவன் வந்து ஒரு ரிஸ்க் இருக்கக்கூடிய அல்லது ரசிகர்கள் திடீர்னு வந்து மேலே பாஞ்சாருன்னா அவருடைய உயிருக்கு ஏதாவது பாதிப்பு வந்து பொறுப்பு அவன் வரானா வர்றானா இல்லாமல் வரானா என்ன வராங்கிறது என்ன உத்தரவாதம் இருக்குது அது ஒரு சி அவங்க கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தாலும் அது வேறு பிரச்சனை வேறு இன்டென்சனிஸ் அவன் தூக்கி வசத இன்டென்ஷன் கிடையாது இவங்க வந்து பல தடுப்பு நடவடிக்கைகள் போடுறாங்க அவர் பக்கத்தில் வராரு தூரத்தில் தான் பார்க்கணும் எல்லோரும் மேலே அதே மாதிரி வந்தால் என்ன ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு நீங்கள் இல்லைன்னா நீங்கள் பாதுகாப்பு கொடுத்துருக்கணும் நீங்கள் வந்து ஸ்பெஷல் ஃபோர்ஸ் போட்டு நீங்கள் வந்து கொடுத்துருக்கணும் நீங்கள் அப்படி கொடுக்காத போது அவர் தன் தன்னுடைய தொண்டர்களை வைத்தோ அல்லது தன் ஆள் எங்கேஜ் கோரிக்காகவோ யாரோ ஒருத்தர் வச்சுக்கிறார் அப்போது இதெல்லாம் வந்து ஒரு பெருசுன்னு போய் வழக்கு பதிவு செய்கிறதெல்லாம் வந்து தவறான நடைமுறைகள் இதெல்லாம் கூடாது நீ சொல்கிற சப்போஸு தான் வெற்றி சார்பாக இந்த பையன் வந்து இவரை வந்து தாக்குறதுக்கு முயற்சி செஞ்சான்னு சொல்லி கொடுத்தா என்னாகும் கொலை செய்ய வந்தான்னு சொன்னால் என்னாகும் இல்லை இப்படி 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 போனால் அதெல்லாம் இக்னோர் பண்ணிவிட்டு அட்வைஸ் பண்ணணும் அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது நான் வந்து அது அதுக்குள்ளே போக விரும்பல பொதுவாக இது ஒரு பெரிய நிகழ்ச்சி நடத்துகிறாங்க நடிகர்கள் அப்படிங்கிற போது நடிகர்கள் சொன்னால் சாதாரண திரைப்படாக்கு ஒரு நடிகை வந்தாலே பெரிய கூட்டங்கள் போகுது நல்லுமுடி நடக்குது எல்லாம் நடக்குதுங்க அதில் அவங்க இன்டென்ஷன் என்ன அதை தான் பார்க்கணும் அவங்க வந்து அவங்க ஒரு பெரிய மாநாடு நடத்துகிறாங்க மாநாட்டில் அவர் ஏற்கனவே ரேம்ப் வச்சு அப்படி அது வந்து ஏறிடுவாங்க அப்படின்ன்காக அவங்க பல நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அதில் வந்து இதை மீறி இவங்க போது அவங்க என்ன செய்வாங்க பக்கத்தில் நெருங்காம தானே பார்த்துக்குவாங்க வேற ஒன்றும் செய்யலையே அவங்க ஒன்றும் பெரிய ஆயத்தை வச்சு தாக்கலையே தடுத்து தானே செஞ்சுக்கிறாங்க அவர்கிட்ட வராமல் தடுக்கத்தானே செஞ்சுக்கிறாங்க வேற ஒன்றும் பண்ணலையே இது இப்படி கூத்துற மாங்க முடியும் சார் வந்து இதில் பல்வேறு விதமான இஷ்யூஸ் அடங்கியிருக்குதுங்க இந்தியா எந்த நாட்டோடு உறவு வைக்கணும் எந்த நாட்டோடு உறவு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது வேறொரு நாடு வந்து முடிவு செய்யக்கூடாது அந்த வகையில் நமக்கு வந்து சுதந்திரம் பெற்ற இருந்து நட்பாக இருக்கக்கூடிய நாடு வந்து ரஷ்யா எல்லா சூழ்நிலையிலுமே உதாரணத்துக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டுகளில் பங்களாதேசை விடுதலை செய்வதற்காக வந்து இந்தியா வந்து முக்தி வாங்கினி அந்த படையோடு இறங்கின போது அமெரிக்கா வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செவன்த் ஃப்ளீட் அப்படிங்கிற விமான விமான அமைச்சிதுங்க இன்னும் சொல்ல போனால் நம்மளுக்கு தலைவெளியே இந்தியாவினுடைய எல்லா இத்தனை ராணுவத்துக்கு நம்ம செலவழிக்க வேண்டிய அவசியமே ஏன் வந்ததுன்னா அந்த பக்கத்தில் இருக்கிற பாகிஸ்தான் என்ற அந்த நாடு நாள் தான் அந்த நாட்டுக்கு எல்லா விதத்திலும் இந்து வீரலும் உதவிகரமா இருக்கிறது அமெரிக்கா ஆனால் நம்மளுக்கு சர்வதேச அளவில் நமக்கு ஒரு நட்பு நாடாக இருக்கக்கூடியது ரஷ்யா அப்போ அவர்களுக்கு ஒரு அவர்கள் வந்து ஒரு பிரச்சனை வந்த பிறகு நூறு ரூபாய்க்கு விற்கிறது ஐம்பது ரூபாய்க்கு அவங்க டீசல் விற்கிறாங்கன்னு வச்சுருக்கேன் நம்மளுக்கு சர்வதேச இன்னைக்கு இந்தியா வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் இருக்கிறோம் இந்தியாவுடைய மிகப்பெரிய அளவுக்கு அந்நிய செலவானி நம்மளுக்கு எதில் வேஸ்ட் ஆகுதுன்னா நம்ம கச்சா எண்ணெய் பெட்ரோல் டீசல் கேஸ் வாங்குறதெல்லாம் நம்மளுடைய அதிகமாக போகுது இந்த கடந்த மூணு வருஷமாக ரஷ்யாவில் இருந்து நம்முடைய ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் பேரல்ஸ் வாங்குறாங்க மொத்தம் இந்தியாவினுடைய தேவை வந்து அஞ்சு புள்ளி நாலு அதில் மூணில் ஒரு பகுதி வந்து இருந்து வாங்குகிறோம் அப்போ நம்முடைய பெனிஃபிட்டு இந்திய மக்களுடைய பெனிஃபிட்டுக்காக வாங்குகிற போது நீ ரஷ்யாவிலிருந்து வாங்காதே எங்கிட்ட தான் வாங்க கூடுதல் விலை கொடுத்து வாங்கினா நம்முடைய நாளைக்கு பெட்ரோல் டீசலுடைய விலை பன்மடங்கு உயர்ந்து போயிருக்கும் எனவே வந்து அது இந்தியாவினுடைய அதுவும் இந்தியா வந்து தொடர்ந்து ரஷ்யாவோட நட்பாக இருக்கக்கூடியது இப்போ கூடங்குளம் அணுகுநிலையும் அந்த இது அவங்க தான் பண்ணி கொடுத்துக்கிறாங்க பல விதத்தில் நம்மளுக்கு எல்லா காலகட்டம் நட்பாக இருக்கிறாங்க ஸோ ரஷ்யாவை விடவே உறவு இருக்கக்கூடாது என்று அமெரிக்கா வந்து உத்தரவு போடுறது வந்து எந்த விதத்தில் ஏற்படுத்த முடியாது அந்த வகையில் நீங்கள் வந்து ரஷ்யாவிடத்திலிருந்து கச்சா எண்ணெய் விலைக்கு வாங்காதீங்க வாங்கினா வந்து நான் கூடுதல் வரி விதிப்பு பெய் செய்வோம் என்று அமெரிக்கா போடுதுன்னா அவருடைய அந்த ஏகாதிபத்தியத்தினுடைய உணர்வு அவங்க காமிக்கிறாங்க இந்தியா பலவிதமான நெருக்கடிகளை சந்தித்திருக்குது இதே போல் தான் நம்ம வந்து பொக்ரானில் அணு வெடி வெடி வந்து நம்ம வந்து நம்ம நாட்டு மேலே கட்டுப்பாடெல்லாம் விரிச்சாங்க ஸோ அதனால் இது ஒரு தற்காலிகமானது என்பதை நான் பார்க்கிறேன் இது இதனால் வந்து நம்முடைய திருப்பூரோ அல்லது மற்ற ஆம்பூர் இருக்கக்கூடியவர்களோ முடியாக லோக்கல் மார்க்கெட்டை நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி பேர் இருக்கிறோம் உள்ளூர் மார்க்கெட்டை வலுப்படுத்தணும் வேறு நாடுகள் இன்னும் கொஞ்சம் தங்களுடைய லாபத்தை குறைச்சிட்டு ஆப்பிரிக்க நாடுகள் லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சு தன் தன்னை வலுப்படுத்தி பார்க்கணும் தவிர அமெரிக்காவிடத்தில் எந்த காரணத்தை கொண்டும் இந்தியா வந்து சரணடைய வேண்டிய அவசியமில்லை கூடவே கூடாது இது வந்து பொலிட்டிக்கல் ஹெட்டாரிக் இதுக்கு நான் பதில் சொல்ல ஏற்கனவே வந்து உங்களுக்கு வந்து நான் அதுக்கு பதில் சொல்லிட்டேன் அதாவது வந்து வாக்காளர் சேர்ப்புக்கு நான் சொல்லிட்டேன்